வானில் போகும் பறவைகளாய் நீயும் நானும் பிறந்திடலாம் உலக.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி பாருங்கள், இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா நெல்லிக்காய் ஊறுகாய் செய்வது எப்படின்னு பாருங்கள். சிம்பிளாக தான் செய்கிறோம், ஏன்னா கம்மியாக தான் இருக்குது. பாருங்கள் நான் எப்படி செய்கிறேன்ட்டு.
எங்கள் செடியிலே வந்து
உங்கள் செடியில் இல்லை, பக்கத்து வீட்டு செடியில்.
அதுதான் எங்கள் செடி வந்தது.
வந்து நம்ம வெந்தயம், கடுகு, பெருங்காயம், கட்டி பெருங்காயம் இது வந்து நம்ம வறுத்து எடுத்துக்கணும். நுணுக்கி இது வறுத்து அம்மியில் நுணுக்கி எடுத்துக்கணும். அது வாங்க எப்படின்னு பாருங்கள்.
நெருப்பு கொளுத்திக்கிட்டே
இல்லை, இந்த நேரத்தில் சூடு அதிகமாக ஆகுது, கம்மியாக ஆகணும், சூடு அதிகமாகிடுச்சு. இதெல்லாம் இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா வெடிக்கிற அளவுக்கு வதக்கி எடுத்துக்கணும். நான் வந்து கம்மியாக தான் போட்டிருக்கேன் வெந்தயமும் கடுகும். ஏன்னா வந்து நம்ம கம்மியாக நெல்லிக்காய் போடுறதுனால. இங்கே பாருங்கள், தீ அதிகமாக இருக்குது.
கடுகுல எப்படி புரியுது பாருங்க. மாமி
இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதை இந்த அளவுக்கு வறுத்து எடுத்துக்கணும். கடுகும் நல்லா பொரிஞ்சிடுச்சு. இங்கே பாருங்கள், கடுகு கூட விட மாட்டாப்புல இருக்குது.
ஐ கடுகு டேஸ்ட் பண்ணிட்டா
இங்கே பாருங்கள், பெருங்காயமும் நல்லா வறுந்துச்சு பாருங்கள். வெந்தயமும் இந்த அளவுக்கு வதங்கி இருக்கணும். இது அம்மியில் இப்போ
ஏ நிஷா,
கல் மாதிரி இருக்குது, அது கடுகு மாதிரி இல்லை.
மணல் எங்கேருந்து வந்தது?
ஏரி மணல். காமிக்கிறியான்னு கேள்வி. காமிட்டா காமிட்டா.
இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அதே கடாய் வச்சுக்கணும். இப்போ பாருங்கள், வேணுன்ற அளவுக்கு நம்ம எண்ணெய் ஊற்றிக்கணும். கொஞ்சம் நிறைய ஊற்றிக்கங்க எண்ணெய். ஏன்னா நெல்லிக்காய் வந்து எண்ணெயில் தான் வதக்க போகிறோம், நம்ம தண்ணி ஊற்றக்கூடாது. இது நீங்கள் நிறைய உங்களுக்கு நெல்லிக்காய் கிடச்சிச்சின்னா நீங்கள் வந்து என்ன பண்ணுங்கள், ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த மாதிரி செஞ்சு நல்லாயிருக்கும். எங்கள் கையில் கம்மியாக தான் இருக்குது.
எத்தனை முறையும் சொல்லு, கம்மியாகுது கம்மியாகுது.
அதை திருட்டு வந்தோம் நாங்கள்.
வேணுன்ற அளவுக்கு கடுகு கொஞ்சமாக போட்டுக்கிறோம். ஏன்னா நம்ம வதக்கி வர அரைக்கிறோம், அதனால கொஞ்சமாக போட்டுக்கிறோம். நான்
இது கூட நல்லா இருக்குதே. திரும்ப மூஞ்ச காமி.
10 மணி நேரம் உட்காந்துருப்பாங்க. இல்லை
இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோன்னா கடுகெல்லாம் அரைக்க போகிறோம். நல்லா சாஃப்டாக அரைச்சிக்குங்க. இந்த பதத்துக்கு அரைச்சிக்கினா நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
தெரியுதா? தெரியுதா இல்லையா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இது சால்ட்டு தேவையான அளவு போட்டுக்கணும்.
லைட்டாக சால்ட்டு கொஞ்சம் போட்டுக்குங்க. தேவையான அளவு மிளகா.
இங்கே பாருங்க, நான் வந்து அரை ஸ்பூன் வந்து மிளகாத்தூள் போடுறேன், போதும். ஏன்னா ரொம்ப கொஞ்சமாக இருக்கிறதுனால காரம் அதிகமாகிடும்.
செம்ம டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? ஒரு நாள் நாங்கள் செஞ்சு சாப்பிடுவோம்.
இது வந்து நீங்கள் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லாயிருக்கும் இது அவ்வளோ. ஏன்னா இந்த மசாலாலாம் நம்ம ஊறுகாய் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இது எங்கள் அன்றைக்கி வரைக்கும் அவ்வளோ செஞ்சு எங்களுக்கு பத்தலை. இது எங்களுக்கு எந்த மூலிகைனே தெரியல. இருந்தாலும் என்ன, இங்கே பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கல மசாலா, இங்கே பாருங்கள் வெந்தயம், இங்கே பாருங்கள் பவுட்ரு அரைச்சி வச்சுக்கிறோம் நம்ம. இப்போ இது போட்டுக்கலாம்.
சேர்த்து சொல்கிறது.
இது நல்லா வந்து எண்ணெயிலே நல்லா சுருளணும், அப்போ தான் நல்லா டேஸ்ட் வரும். பாருங்கள், இங்கே பாருங்கள், இன்னும் நல்லா சுருண்டு வரணும் இது.
அந்த எண்ணெய் எப்படி பொரியுது பார்த்தீங்களா?
இங்கே பாருங்கள், இது வந்து நல்லா இந்த மாதிரி பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ வேணாலும் செஞ்சு உங்கள் வீட்டில் மரம் இருக்குன்னா ஸ்டோர் பண்ணி வைங்க. இது ஊற ஊற நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும் இது.
ஸ்டோர் பண்ணுவீங்க, எங்களுக்கு இப்பயே காலியாயிடும்.
ஆமாம், இதெல்லாம் சும்மா எங்களுக்கு பத்தவே பத்தாது இது. ஏன்னா எங்களுக்கு நிறைய இருக்கும்போதே வந்து பத்தாது.
ஒரு ரவுண்டு கூட வராது எங்களுக்கு.
ஏன்னா நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு இது காலியாகும். இப்போ இது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரியல, யார் யார் சண்டை போடுவாங்கன்னு தெரியாது.
ஏறு.
ஒரே ஒரு சும்மா நாலே நாலு போதும். இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், நான் வந்து கறிவேப்பிலை சும்மா வாசனைக்கு அவசரம் போட்டுக்கிறேன். நீங்கள் வேணுன்னா போட்டுக்கோங்க. உங்களுக்கு எனக்கு வந்து இந்த வாசனை பிடிக்கும். எண்ணெயிலே வந்து கறிவேப்பிலை வதக்குனா அதனால் நான் போட்டுக்கிறேன்.
உனக்கு நெல்லிக்காய் சோறு.
இதில் சாப்பாடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் நாங்கள் அப்படி தான் பண்ணுவோம். நல்லா இதில் ஃபுல்லாக கடாயிலே போட்டு பிசைஞ்சு சாப்பிடுவோம்.
இதில் யார் யாராச்சும் போகிறாங்கன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம், இது வந்து நான் கம்மியாக செஞ்சுருக்கேன். கண்டிப்பாக எங்கள் வீட்டில் சண்டை வரும், பார்த்துக்கலாம்.
அது ஒரு 2 மணி நேரம் டிவி ஓடும் சண்டை போட்டால்.
அது நல்லா எப்படி சுருண்டு சுருள அதிகம் வந்துச்சு பாருங்கள். இங்கே பாருங்கள், உங்களுக்கு தெரியும் நல்லாவே. நம்ம போடும்போது என்ன சைஸ் இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். எப்படி எண்ணெயில் இந்த எண்ணெய் வந்து நம்ம சாதத்தில் போட்டு சாப்பிட்டா நல்லா இருக்குங்க ஃப்ரெண்ட்ஸ். இதில் ஊறிட்டு நல்லா புளிப்பாக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா இருந்துச்சுன்னா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு செஞ்சு பார்த்துட்டு. பாருங்க, சூடாயத்து வாயில் போட்டா. இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அவர் வைய ஆறிச்சு. அவ கஷ்டப்பட்டு அதை ஆற்றிட்டா. எப்படி இருக்கு கஸ்தூரி?
டேஸ்ட் காரம் எல்லாம் ஒன்றா சேர்ந்து மிக்சிங் ஆகி
கன்சீவாக இருக்கிறவங்களுக்குலாம் இது ரொம்ப பிடிக்கும். ஆனாக்கா இது நல்லா புளிக்குது பாருங்க.
மறந்துடு.
புளிப்பு காரம் எல்லாமே உப்பு எல்லாமே ஒன்றா இருக்குது, மிக்சிங் இது. இங்கே பாருங்கள், அடிக்கே போதுமா, யாருக்கும் கொடுக்க மாட்டாளாம். தூக்கி அவளாண்டு வச்சுன்னா இவங்க ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்க பாருங்கள். நீங்களும் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்காண்டி உங்களுக்கும் டேஸ்ட் நல்லா இருந்தாக்கா எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பண்ணுங்கள். எங்கள் சேனலை ஏய் கஸ்தூரி, எங்கள்
ஆசனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தட்டி வச்சுன்னா நோட்டிஃபிகேஷன் வரும் உங்களுக்கு.
ஆமாம், நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நீங்களும் இதை பண்ணி பாருங்கள். பாய்ங்க ஃப்ரெண்ட்ஸ். உங்கள்.